மாறாந்தையில் நான்கு வழி சாலையில் சுங்கச்சாவடி அமைப்பதை கண்டித்து ஆலங்குளத்தில் வரும் ஆறாம் தேதி முழு கடையடைப்பு போராட்டம். ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே வணிகர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, கன்னியாகுமரி மண்டல தலைவர் டி பி வி வைகுண்டராஜா ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையாற்ற உள்ளனர். தமிழகம், கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்களை இணைக்கும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு இடையிலான நான்கு வழி சாலை பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் தொடங்கியது. நெல்லை மாவட்டம் பழையப்பேட்டையில் தொடங்கி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வரை இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு தொகுப்பாகவும், ஆலங்குளத்தில் தொடங்கி தென்காசி ஆசாத் நகர் வரை இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு மற்றொரு தொகுப்பாகவும் இரண்டு கட்டமாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் மாறாந்தையில் சுங்கச்சாவடி அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இங்கு சுங்கச்சாவடி அமைக்க ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் உட்பட பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பும் ஆதரவு தெரிவித்துள்ளது. இதன் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, கன்னியாகுமரி மண்டல தலைவர் டி பி வி வைகுண்டராஜா ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கண்டன உரையாற்ற உள்ளனர். ஆலங்குளத்தில் வரும் ஆறாம் தேதி கடையடைப்பு போராட்டமும், ஆலங்குளம் நெட்டூர் சாலையில் உள்ள தையல் நாயகி காய்கறி மார்க்கெட்டில் உள்ள நூற்றுக்கணக்கான காய்கறி கடைகளும் அடைக்கப்பட உள்ளது. ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், பொருளாளர் I V Kalaivanan, Alangulam பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் முத்துவேல், பொருளாளர் குழந்தைவேல், வேல்சாமி உட்பட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். ஆலங்குளத்தில் வரும் ஆறாம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா கூறுகையில்,
பேரன்புடையர் வணக்கம். தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து திருநெல்வேலி வரை செல்லுகின்ற சாலை, ஏற்கனவே நாம் பயன்படுத்தி கொண்டிருந்த சாலை சற்று இருபுறமும் விரிவாக்கப்பட்டு இப்பொழுது தோல் வசூலிப்பதற்காக அங்கு கட்டுமான பணி வேகமாக நடைபெறுவதாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இது நியாயமில்லாத ஒன்று. ஏற்கனவே நாம் பாவித்து வந்த சாலை, காலங்காலமாக பயன்படுத்திய சாலை, இதற்கு தோல் கட்டணம் என்பது வியப்பாக இருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி, எந்த பக்கம் பார்த்தாலும் கிராம பகுதியே. விவசாய பொருள் கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு கட்டணம் வசூலித்தால் அந்த விலைவாசி உயரும். எல்லா வகையிலுமே வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுகின்றனர், அத்தனை பேருக்குமே பெரிய இழப்புகள் ஏற்பட்டுவிடும். ஆகவே இதை உடனடியாக தவிர்க்கப்பட வேண்டும், அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தென்காசி மாவட்டத்தினுடைய தலைவர் வைகுண்டராஜன் அவர்கள் தலைமையிலே அந்த பேரமைப்பு நிர்வாகிகள் மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களை சந்தித்து ஏற்கனவே கோரிக்கை மனு தரப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் உடனடியாக தோல் வேகமாக பணி செய்வதை பார்த்து பொதுமக்களும் அதிர்ச்சி ஏற்பட்டு அந்த பகுதி முழுக்க இது பேசும் பொருளாக மாறி வருகிறது. நாம் பயன்படுத்திய சாலைக்கே தோல் கட்டணமா என்று எல்லோரும் வரிந்து கட்டி கொண்டு போராட்டத்திற்கு தன்னை ஆர்வப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆறாம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகத்திலே பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக நடைபெறக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வணிகர்களும் பங்கேற்று பொதுமக்கள், ஆள ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், தோழர்கள் எல்லோருமே பங்கேற்று அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். அந்த போராட்டம் கட்டாயமாக வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்து கட்டாயமாக தோலை அகற்றப்பட வேண்டிய பணியை நாம் செய்வோம் என்பதை உறுதியோடு நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அதை தாண்டி ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநிலத்துக்குட்பட்ட தோள்கள் எல்லாம் அகற்றியிருக்கிறார்கள். ஆகவே தோல் அமைப்பதில் அவர்கள் எக்காரணம் கொண்டும் மனமூந்து செய்ய மாட்டார்கள். ஆகவே தோல் கட்டணம் அகற்றுவதற்கு கடுமையான போராட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அரவணைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கானவரை திரட்டி அந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை ஓயாமல் பணியாற்றுவோம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.